அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அன்பு உள்ளம் கொண்ட மகர ராசி நேயர்களே, மகர ராசினாலே அவ்வளோ ஒரு பெஸ்டான ராசி, அவ்வளோ ஒரு அன்பான ராசி, அவ்வளோ ஒரு கருணை கடல் உடைய ராசின்னு சொல்லலாம். இந்த வீடியோவை ஃபுல்லாக ஃபஸ்ட்டு பாருங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள், ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள். ஏன் இன்னமும் சொல்லப்போனால் 2024 உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோவே. இந்த வீடியோவில் ஒரே ஒரு குறை கூட இல்லாமல் இந்த வீடியோவை நான் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு அவ்வளோ ஒரு பெஸ்ட்டாகவும் அவ்வளோ ஒரு சந்தோஷமும் அவ்வளோ ஒரு நிம்மதியும் கண்டிப்பாக கொடுக்கும். இது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு மகர ராசி நேர்களே, உத்திராட நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்களும், திருவோண நட்சத்திரமும் அவிட்டம் 1, 2 பாதங்களை உள்ளடக்கியது. அதிபதி சனி பகவான். 5 வருட காலம்ங்க, 1, 2 இல்லைங்க, 5 வருட காலம். என்ன தசா புத்தியே நடந்தாலும், சுக்கிர திசையே நடந்தாலும் சரி, சுக்கிரன் உங்க சுயஜாதகத்துல உச்சமோ இல்லை ஆட்சியோ பலமோ பெற்று இருந்தாலும் சரி, கல் எடுத்து அடிச்சா எப்படி வலிக்குமோ அதை விட தாண்டி வலியை ஒவ்வொரு மகர ராசிக்காரர்களும் மனதளவில் மட்டும் இல்லைங்க, உடல் அளவில் பெற்றிருக்கீங்க. யார்கிட்ட சொல்லி வெளியில அழறதுன்னு தெரியாம நீங்க பட்ட பாடு மனசுல வடுவா இருக்கு. உங்களுடைய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் சென்றதே பெரிய விஷயம், அவ்வளோ ஒரு சாதனைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பல கஷ்டங்கள், பல துன்பங்கள், பல வேதனைகளை நீங்க சந்திச்சிருக்கீங்க. யாருக்குமே நீங்க கெடுதல் பண்ணதே கிடையாது. ஆனா பலரால நீங்க பட்ட அவமானமும் அசிங்கமும் அதிகம். உங்களுடைய நிஜ லைஃப்ல நம்பிக்கை துரோகம் அப்படிங்கிறத கண்கூட பார்த்தவங்க நீங்க. உங்களுடைய வளர்ச்சியை தடுத்தவர்கள். உங்களை ஒரு போலீஸ் ஸ்டேஷன் கேஸ் நிற்க வச்சாங்க பாருங்க. மனதளவுல அசிங்கம் அப்படிங்கிறத விட உங்களுடைய நம்பிக்கையை ஏமாத்தினாங்க பாருங்க. இதெல்லாம் உங்க வாழ்க்கையில இதுதாங்க நீங்க இந்த அளவுக்கு ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. இத்தனைக்கும் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ம சனி மட்டும் கிடையாதுங்க. ராகு பகவான் உங்களுடைய சுகஸ்தானத்துல இருந்து வாழ்க்கையில சந்தோஷங்கிறத ஒரு உடச்சி ஒரு பெரிய இழப்பை கொடுத்துட்டார். இதுக்கெல்லாம் ஒரு முடிவு இருக்காதா? இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி இருக்காதா? ஒவ்வொரு பயிற்சியும் நமக்கு சாதகமா இருக்காதா? ஒவ்வொரு மாத பலன்களும் நம்மளுக்கு ஃபேவரா இருக்காதான்னு ஏங்கிட்டு இருக்க அன்பு உள்ளம் கொண்ட மகர ராசி நேர்களே, இந்த அமுதன் ஆஸ்ட்ரோங்கிற என்னோட சேனல் மூலியமா உங்களுக்கு தான் நான் நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணேங்க. ஏன்னா 2024 மகரத்துக்கு என்னால் முடிஞ்ச ஒரு ஃபேவர் தான் இந்த வீடியோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மிகவும் பயனுள்ள தகவல்கள் கண்டிப்பாக வந்து சேருங்க. மகர ராசிக்காரங்களுடைய படிப்பில், பொருளாதாரத்தில், வேலை வாய்ப்பில், குடும்பத்தில், ஏன் வியாபாரத்தில் கூட சரியில்லை.
இவங்களை நம்ம எப்படி சரிப்படுத்தணும், என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் யோசித்தேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் 11 கோவிலுங்க. இந்த 11 கோவில் மகர ராசிக்குண்டான ஸ்பெஷலான கோவில். இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் கண்டிப்பாக மகர ராசிக்காரங்க நிறையா பேருக்கு நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் கண்கூடாவே நடக்குதுங்க. இப்போ ஒவ்வொருத்தவங்களும் வெளிநாட்டில் இருக்காங்க, ஒரு சில பேர் வெளி மாநிலத்தில் இருக்காங்க, ஒரு சில பேரால் போக முடியுது, ஒரு சில பேரால் போக முடியல. இன்னமும் சொல்லப்போனால் சில மகர ராசி பெண் நேயர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அடிமை வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்கெல்லாம் வீட்டை விட்டு போகிறதா இருந்தால் அவங்களால அவங்க வீட்டு தெரு முனை கூட போக முடியல. ஏன்னா குடும்பம், ஃபேமிலி, குழந்தைங்க அப்படின்னு கமிட்மெண்ட் ஆகிட்டாங்க. எல்லாருக்குமே ஒரு விடுதலை என்னால் கொடுக்க முடியுமான்னா கண்டிப்பாக கொடுக்க முடியாது. ஸோ ஒவ்வொரு மகர ராசிக்காரங்களுக்காகவும் நானே கோவிலுக்கு போகிறேங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பயணம் என்று தொடங்குகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24/1/2024, 24/1/2024லேருந்து வரக்கூடிய 3 நாளில் இந்த எல்லா கோவிலும் நான் போயிட்டு வர போகிறேன். முதல் கோவில், கல்வியிலும் முன்னேற்றத்திலும் நல்ல ஒரு மரியாதையும் கிடைக்கணும், நல்ல படிப்பு அதிகமாகணும், உங்களோட வாழ்க்கையில திருப்பு முனை நிறையா ஏற்படணும். ஒவ்வொரு மகர ராசிக்காரங்களும் கண்டிப்பா வாழ்க்கையில அடுத்த லெவல் எடுத்து வைக்கணும், பெஸ்ட்டுங்கிற விஷயம் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கணும். அப்படிங்கிறதுக்காக முதல் கோவில் கும்பகோணத்தில் உள்ள கும்பேஸ்வரர் கோவில். இந்த கும்பேஸ்வரர் அப்படிங்கிற கோவிலுக்கு நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை மிக மிக திருப்தியாகவும் மிக மிக நேர்மையாகவும் கல்வியில் நல்ல வளர்ச்சியும் கண்டிப்பாக ஏற்படும். நிறையா பேர் கும்பராசிக்கு மட்டும்தான் கும்பேஸ்வரர் கோயில்னு நினைக்கிறாங்க. மகர ராசிக்காரங்களுடைய படிப்பில் டெவலப் ஆகணும்னா கண்டிப்பாக கும்பேஸ்வரர் கோவிலுக்கு போனால் டெவலப் ஆகுதுங்க. ரெண்டாவது கோவில், அதாவது வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது மகர ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. அவங்க ஏதோ ஒரு கட்டத்தில் குடும்பத்துடைய தேவைக்காக வேலைக்கு போகிறாங்க, சம்பாதிச்சு வீட்டை காப்பாற்றுறாங்க. அவங்க படித்த படிப்பு ஒன்று, வேலை பார்க்குறது ஒன்று, எப்படி இருந்தாலும் சரி குடும்ப பாரம் அப்படிங்கிறதுக்காக ஒரு 10,000 ரூபாய்க்கு வேணும் வேலை போகிறாங்க. அந்த காசு தங்குதோ தங்கலையோ மாதத்துக்கு முனையில் ஒரு கடனை வாங்கி திருப்பி கடன் அடைச்சி வாழ்க்கையை ஏதோ ஒன்று ஓட்டிகிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இவங்களுடைய வேலை வாய்ப்பு நல்லா இருக்கணும், ஒரு கை நிறைய சம்பளம் வரணும், அதே நேரத்தில் வியாபாரத்தில் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும். இதற்காகவே ஒரு கோவில் அப்படின்னு நான் ஏற்படுத்திக்கிட்ட கோவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிதம்பரம் நடராஜர் கோவில்.
இந்த சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா ஒவ்வொரு மகர ராசிக்காரர்களுக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில நல்ல வேலை, கை நிறைய சம்பளம், மனதில் நிம்மதி, இந்த மூன்று விஷயங்களும் கண்டிப்பாக ஏற்படும். அதே நேரத்தில் திருமூலர் விநாயகர்னு ஒருத்தர் இருக்கார் அந்த சிதம்பரம் கோயிலில். அவரை வணங்கக்கூடிய ஒவ்வொரு மகர ராசிக்காரர்களுக்கும் வாழ்க்கையில் பெரியதொரு முன்னேற்றம், பெரியதொரு ஆனந்தம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படுங்க. அது மாதிரி திருமணம் நடைபெறாத மகர ராசிக்காரங்க, இப்போ மகர ராசிக்காரங்களை பிறக்குறீங்க, உங்களுக்கு திருமணமே நடக்கலை, நீங்களும் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்க்குறீங்க, ஒரு திருமண வாழ்க்கைங்கிறது சரியாக போகல, இன்னும் சில பேர் கல்யாணமாகி புரிதலே இல்லாமல் வாழ்கிறீங்க. என்னைக்கு நம்ம பிரிஞ்சிருவோமோ அப்படிங்கிற ஒரு பயம் ஒவ்வொரு மகர ராசிக்காரர்களுடைய மனதிலும் அதிகமாக இருக்கிறது. இன்னமும் சொல்லப்போனால் மகர ராசிக்காரங்க அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதுல அவங்கள விட்டால் வேறு யாருமே கிடையாது. அடி வாங்கினா கூட உள்ளுக்குள்ளே வலிக்கலைன்னு சொல்லிட்டு நம்ம அப்பா அம்மா சந்தோஷமாக இருக்கணும், நம்ம ஏதான ஒரு விஷயத்தில் சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கணும்னு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஒத்து போகிறாங்க பாருங்க. அவங்களுடைய வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு மகர ராசிக்காரங்களும் கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேறணும், அவங்களோட திருமணம் வாழ்க்கை ஒரு தடையாக அமைந்திடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்காக என்கண் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எண்கண் முருகன் கோவில் போகிறேங்க. இந்த எண்கண் முருகன் கோவில் போகிறதுனால ஒவ்வொரு மகர ராசிக்காரருடைய வாழ்க்கையிலும் பலதரப்பட்ட முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். திருமண பாக்கியம், குருபலன் அப்படிங்கிறது உண்டாகுங்க. குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மகர ராசிக்காரர்களுக்கும் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா திருமணமாய் சில நாட்களாகியும் குழந்தை பாக்கியம் இல்லாத மகர ராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்றும், அதே நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளிலிருந்து விடுபட வேண்டும் அப்படின்னும் வேண்டிக்கிட்டு தென்காசி மாவட்டம் காசி விஸ்வநாதர் கோவில், இந்த தென்காசியில் அமைந்திருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் நீங்கள் நினைத்த விஷயங்கள், செல்வங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறதாங்க உண்மை. அடுத்தது இழந்த மரியாதை. ஒருத்தங்களுடைய மரியாதை அப்படிங்கிறது இழந்துட்டாங்க அப்படின்னா அந்த மரியாதையை மீட்டு தரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஒவ்வொரு மகர ராசிக்கும் தேவையான ஒரு விஷயம். நம்ம வீட்டு பக்கத்தில் உள்ளக்கூடிய ஏதோ ஒரு நரசிம்மர் வழிபாடு செய்வதன் மூலமாக ஒவ்வொரு மகர ராசிக்காரங்களுக்கும் இழந்த மரியாதை அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க.
அடுத்த ஸ்தலம் உங்களுடைய பொருளாதாரம், வேலை வாய்ப்பு, உங்களுடைய வியாபாரம், இதில் முன்னேற்றம் வேணும். ஏன்னா நல்ல தொழில், நல்ல உழைக்கும் தகுதி உடையவர்கள் மகர ராசிக்காரங்க. ஆனால் உழைச்சும் பிரயோஜனம் இல்லாமல் இருப்பது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் மகர ராசிக்காரங்க தான். இந்த மகர ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் உழைப்பை தாண்டி முன்னேற்றம் கிடைக்க வேண்டும் என்று அவங்களோட வேலை வாய்ப்பு, வெளிநாடு கனவாக இருக்கட்டும், வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், அதே மாதிரி உங்களோட வாழ்க்கையில் முக்கியமான சில விஷயங்கள், வேலை வாய்ப்பு, பொருளாதாரம், உத்தியோகம், இது எல்லாத்துலேயுமே நல்லா நடக்கணும்னு சொல்லிட்டு ஸ்ரீமுஷ்ணம் அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில், பூவராக பெருமாள் கோவில்னு பேர். இந்த கோவிலுக்கு சென்று வழிபடுவதன் மூலம் வெளிநாடு விஷயங்களாக இருந்தாலும் சரி, உள்நாட்டு வியாபார விஷயங்களாக இருந்தாலும் சரி, அதில் வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு மகர ராசிக்காரர்களுக்கும் அவ்வளவு ஒரு சிறந்த ஸ்தலமாக இந்த ஸ்தலம் விளங்குகிறது. நீங்கள் லாஸ்ட்டாக ஒரு கொஸ்டின் கேட்பீங்க, சார் எல்லாம் ஓகே, மகர ராசி நாங்கள் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம், பெயர் அசிங்கங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம், வாழ்க்கையில் நாங்கள் செய்ய முடியாத சில தவறுகளை செஞ்சிட்ருக்கோம், எங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய குறைகளை யாரிடம் சொல்லி அழுவதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபீல் பண்ணி நிறையா பேர் சொல்கிறாங்க. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய பெயர் நட்சத்திரம், உங்களுடைய பெயர் நட்சத்திரம் மட்டும் பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த அத்தனை கோவிலுக்கும் உங்கள் பேரில் நான் ஒரு அர்ச்சனை பண்ண போகிறேங்க. இன்னமும் உங்களுக்கு ஸ்பெஷலாக ஒரு கோவிலும் சொல்லிடுறேன், மறக்காமல் உப்பிலியப்பன் கோவில், திருநாகேஸ்வரத்தில் உள்ளக்கூடிய உப்பிலியப்பன் அப்படிங்கிற இந்த ஸ்தலத்திற்கு சென்று வந்தால் ஒவ்வொரு மகர ராசிக்காரர்களுக்கும் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனை, மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய முன்னேற்றம், உங்களுடைய ஜாதகமே டோட்டலாக மாறிடுங்க. அந்த அளவுக்கு பவர் இருக்கக்கூடிய கோவில் எதுன்னு பார்த்தீங்கன்னா உப்பிலியப்பன் கோவில், திருநாகேஸ்வரம்ங்க. ஸோ மகர ராசிக்காரங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் டீட்டெயிலை ஃபில் பண்ணுங்கள், மறக்காமல் இதை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.